சந்திரசேகர் சார், எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் என்பதை விட இரண்டு வணிகர்கள் சந்தித்து பேசியது மாதிரி ஒரு உணர்வு தான் ஏற்படுது எனக்கு.
அவர் வணிகர், நம்ம பிரதமர் வணிகர் அல்லவே.
இல்லை, நம்ம வர்த்தக ஒப்பந்தம் தான். நீங்கள் ஒரு காமர்ஸ் மினிஸ்டர், இண்டஸ்ட்ரி மினிஸ்டர் போயிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு பிரதமர் போய் என்ன இந்தியாவுக்கு நீங்கள் சாதக பாதகம்னு டைட்டில் போட்டிருக்கீங்க, அது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பற்றி பேசுவாங்க, அதுதான் போகிறாங்க.
எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் போயிருக்காரு, அஜித் தோவால் போயிருக்காரா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் போனால் வெளிவிவகாரத்துறையை பற்றி பேசுவாங்க.
வெளிவிவகாரத்துறை. சரி,
ஒரு இது வேற யாராவது ஒரு இண்டஸ்ட்ரி மினிஸ்டர் போனால் தொழில் வர்த்தகம் சம்மந்தமாக பேசுவாங்க, போகும்.
அந்த குழுவும் போகும்.
ஆனால் ஒரு பிரதமர் என்று போகிறப்போ ஒரு லார்ஜராக இன்ட்ரெஸ்டில் பேசுவாங்க, அதுதான் நடக்கும்.
சரி,
ஆனால் இன்றைக்கு நீங்கள் சாதக பாதகம்னு டைட்டில் போட்டிருக்கீங்க. நானும் ஒரு பூத கண்ணாடி வச்சு தேடி பார்க்குறேன், சாதகம் ஏதாவது இந்தியாவுக்கு இருக்கிறதா இந்த சந்திப்புனால?
இருக்குமே.
ஒன்று கூட இல்லை.
ஏன் 2030 500 மில்லியன் டாலர்களாக, 500 பில்லியன் டாலர்களாக,
நீங்கள் $500 பில்லியன், அதாவது 43 லட்சம் கோடி வர்த்தகத்துக்கு 5 வருடத்தில் இல்லை.
அதாவது ஹாஃப் அ ட்ரில்லியன்.
அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, வர்த்தகத்துக்கு உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது.
சரி
நீங்கள் அதில் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இறக்குமதி தான் அதிகமாக இருக்குது. அமெரிக்காவிலேருந்து இப்போ அதிகம் பார்த்தீங்கன்னா இறக்குமதி தான் அதிகமாக இருக்குது. நம்ம ஏற்றுமதி பண்ணுறது மிகவும் குறைவு. நீங்கள் என்ன போனாலும் அவங்க அமெரிக்கா என்ன செய்யும்னா, அவங்களுடைய இராணுவ தளவாடங்கள்லாம் நம்மள்ட்ட தள்ள கட்டுவாங்க.
சரி
இப்போ என்ன செஞ்சுருக்காங்கன்னா, நம்ம ஆயில் பர்ச்சேஸ் அங்கேருந்து பண்ணுறதில்ல.
சரி,
நம்ம வளைகுடா நாடுகளிலிருந்தும் ஈரானிலிருந்தும் இப்பொழுது ரஷ்யாவிலிருந்தும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அதை தடுத்து ஆயில் பர்ச்சேஸையும் நாங்கள் ஆயில் தருவோம்னு அவங்களே அறிவிக்கிறாங்க. நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம்னு அறிவிக்கல. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஆயில் அதெல்லாம் நாங்கள் இந்தியாவுக்கு தருவோம் அப்படின்னு அறிவிக்கிறார். ஆக இது வந்து ஒரு தரப்பான ஒரு விஷயமா தான் படுது. இன்னும்
இல்ல, அதைத்தான் நான் கேட்டேன், அழுத்தம் இருக்கிறதா இந்தியாவுக்கு?
எதுவும் அதாவது அழுத்தம் இருக்கு இல்லை. ஆனால் இவர் என்ன அழுத்தத்தால் இவர் அதை சொல்கிறார்ன்றது தான் எனக்கு ஒரு கேள்விக்குறி. இன்னொன்று, நீங்கள் இந்த
ஒரு கேள்வி ஐயா குறிக்கிறேன், நீங்க வரலாற்றை மறுக்கக்கூடாது. மன்மோகன் சிங் இருக்கிற போது ஈரானுடைய சுப்ரீம் தலைமை இந்தியாவோட ஒரு ஒப்பந்தம் போடுது. நல்லா கவனிக்கணும், இது வரலாற்று உண்மை. 45% நீங்க அமெரிக்கா உங்களுடைய பணத்தை கொடுத்து எங்கள்கிட்ட இருந்து ஆயில் பைப் லைன் போட்டு எடுத்துக்கிடுங்க. பாகிஸ்தானும் ஒப்புதல் கொடுத்துட்டு எல்லா நாடுகளுமே கொடுத்துட்டாங்க, ஈரான்லேருந்து இந்தியாவுக்கு. மீதி இருக்கக்கூடிய எவ்வளோ 55 பைசாவை எங்கள் நாட்டுடைய உட்கட்டமைப்பை நீங்கள் மேற்படுத்துங்க, எனக்கு காசு தர வேணாம், இந்திய நாட்டு நான் பேரெல்லாம் அனுப்பிக்கிட்டே இருக்கேன். ஈரான் நம்மோட நட்பு, ஈரான் எப்போதுமே இந்தியாவோட நட்பு தான்.
நட்பு நாடு தான்.
அப்போ மன்மோகன் சிங் ரத்து செஞ்சார். எல்லாருக்குமே பெரிய டிசன்ட் வாய்ஸ் ஆச்சு. ஏன்? அமெரிக்காவின் அழுத்தம். அப்ப நீங்க எப்படி சொல்ல போறீங்க?
இல்லை
இது வரலாற்று பதிவு, மோடி மட்டுமல்ல.
இல்லை இரண்டு விஷயம் இல்லை, நீங்கள் இரண்டு விஷயங்களை பார்க்கணும். நம்ம இந்தியா வந்து நடுநிலைமை வைக்கிற நாடு தான்.
சரி சொல்லுங்க.
நீங்கள் இந்தியா வந்து எப்பொழுதுமே நடுநிலைமை வைக்கிற நாடு தான். நீங்கள் இந்தியா அமெரிக்காவா ரஷ்யாவா அப்படின்னா நம்ம சார்பு வந்து ரஷ்யா கூட தான் அதிகம் இருக்கும். ஏனென்றால் இறக்குமதியோ ஏற்றுமதியோ நீங்கள் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட தான் அதிகம் வணிகம் பண்ண முடியும்.
நீங்கள் வணிகம் என்பது இங்க அமெரிக்கா எவ்வளவு டிஸ்டன்ஸில் இருக்குது, ரஷ்யா எவ்வளவு பக்கத்தில் இருக்குது. அதனால ரஷ்யா கூட தான் நம்முடைய தொடர்புகள் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு ரஷ்யா கூட நம்ம ஆயில் வாங்குறதுனால எவ்வளவு பெரிய நன்மைகள் இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். ஆனால் நமக்கு நன்மை கிடைச்சதா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி. அது நமக்கு என்பது இந்தியாவுக்கு நன்மை கிடைக்கிறது, சில தொழிலதிபர்களுக்கு நன்மை கிடைக்கிறது. ஆனால் நுகர்வோருக்கு, எண்ட் யூசருக்கு நன்மை கிடைக்கிறதான்னா அது ஒரு கேள்விக்குறி. இன்னொன்று, இந்த பட்ஜெட்டில் நீங்கள் எல்லா நாடுகளும் இந்த சின்ன நாடுகள்லாம் கூட மிரட்டினதுன்றதெல்லாம் நம்ம பேசணும். அதாவது ஒரு கொலம்பியாவாக இருக்கட்டும் அல்லது வேறு ஏதாவது நாடாக இருக்கட்டும், கனடாங்க, கனடா மீது வரி விதிப்போம்னு வரி விதிச்சார், 25% வரின்னு அறிவிக்கிறார். உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கனடா சூப்பர் மார்க்கெட்டில் இருந்த மதுபானங்கள் எல்லாம், அமெரிக்க மதுபானங்கள் எல்லாம் எடுன்ட்டார். உடனே கனடாவோட பிரதமர் எல்லாத்தையும் எடு, நோ சேல் அமெரிக்கன் மதுபானம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே வரியை வாபஸ் வாங்குறாங்க, அமெரிக்கா வாபஸ் வாங்குது. அதனால் எதிர் நடவடிக்கைகளை எடுத்து பணிய வைக்கிறாங்க அவங்களே கூட. ஆனால் இந்தியா என்ன செஞ்சு தெரியுமில்ல உங்களுக்கு, இந்த பட்ஜெட்டில் நம்ம கூட பீகார் பட்ஜெட்னு பேசிக்கிட்டு இருக்கோம். பீகார் ஆந்திராவுக்கான பட்ஜெட்னு இந்திய பட்ஜெட்டை பற்றி எல்லாம் விமர்சனம் வந்துச்சு.
இந்தியா என்ன செஞ்சது?
ஆனால் அமெரிக்காவுக்கு சாதகமாகவும் பட்ஜெட் இருந்திருக்கு. இந்த பட்ஜெட்லேயே அவர்கள் சொல்வதற்கு
அமெரிக்காவுக்கு சாதகமா இல்ல, இம்போர்ட் பண்ணும்போது வரியை குறைத்தார்கள்.
அப்புறம் என்ன அமெரிக்காவுக்கு சாதகமாக தான் நீங்க என்ன அவர் ஏங்க அப்புறம் என்ன அழுத்தம், அமெரிக்காவோட அழுத்தத்துக்கு இவர்கள் பணிகிறாருன்னு தான் அர்த்தம்.
அதுதானே அழுத்தம் இருக்கான்னு கேட்கிறேன் உங்கள்கிட்ட.
நீங்க என்ன சொல்றீங்க?
அப்ப நீங்க காங்கிரஸ் கட்சி பணி, இது வந்து நம்ம நாட்டில் எழுதப்படாத சட்டம்.
நீங்க என்ன சொல்றீங்க?
காங்கிரஸ் கட்சியும் பணிந்தது.
இல்ல இல்ல, நீங்க அது வந்து இன்டர்நேஷனல் இதுல இருந்த விஷயம். அது
என்ன இன்டர்நேஷனல் விஷயம்? இது என்ன விஷயம்? அது என்ன விஷயம்?
ஈரான்ல ஆயில் வாங்கினது அந்த பிரச்சனையெல்லாம் வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல இருந்த ஒரு மார்க்கெட் இஷ்யூ.
இல்ல சார், நாங்கள் ஒரு சார் பைலேட்ரல் அக்ரிமெண்ட், ரெசிப்ரோகேஷன், ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவது எங்களுக்கான ஒரு தனித்துவமான உரிமை.
இல்ல இல்ல இல்ல, அது அது ஓபெக் இல்ல இல்ல, அது ஓபெக்ல முடிவெடுத்தது. அது அவங்க ஆயில் பர்ச்சேஸ் பூல் கண்ட்ரீஸ்னு அவங்க வச்சிருக்காங்க, அவங்களுக்குள்ள உள்ள முடிவை மீறி.
ஒரு நிமிஷம் மிஸ்டர் சந்திரசேகர், ஒபேக் என்பது அரபு நாடுகள் கூட்டமைப்பா சர்வதேச அளவுக்கு சப்ளை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம்.
ஆமா,
ஆனால் இந்தியாவிற்கு தனித்துவமாக ஈரான் இந்த உரிமைகளை கொடுக்கின்ற போது டாக்டர் சிங்குடைய அரசு மறுக்கிறது. எல்லோரும் கேள்வி கேட்டார்கள். அமெரிக்கா எந்த காலத்திலும் இனி ஈரானோடு நட்புறவு இருக்கக்கூடாது. இது வரலாற்று உண்மை. இடைவேளைக்கு அப்புறம் நம்ம பேசுவோம். ஒபேக்குக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. தனித்துவமாக இந்தியாவுக்கு சில முக்கியத்துவம் கொடுத்ததை நீங்கள் மோடி பம்முகிறார் என்று சொன்ன உடனே சிங்கு பம்மவில்லையா என்று நான் கேட்க தோணுகிறேன்.
இல்ல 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 இல்ல, அது அதற்குள்ள விஷயங்களே வேற, பின்னணியே வேற. இதையும் அதையும் கம்பேர் பண்ணக்கூடாது.
தோழர் சந்திரசேகர் ஐயா வந்து என்ன சொன்னாங்க? 4 விஷயம் சொன்னாங்க. வியாபாரம், ஒரு நாட்டுடைய சர்வதேச முகமையாளர்களாக அவர் பேசவில்லை, வியாபாரத்தையோடு பேசுறார், அவ்வளவுதான்.
வியாபாரத்திலும் நீங்க இரண்டு வியாபாரம், நானும் ஃபர்ஸ்ட் முதல் இதுலேயே நான் அதான் சொன்னேன், வியாபாரத்தை நோக்கி தான் இந்த சந்திப்பு நடந்திருக்குன்னு சொன்னேன்.
இல்ல, அவர் 4 பாயிண்ட் ரொம்ப நச்சுன்னு வச்சிருக்காரு.
நான் அது சொல்றேன், நீங்க பிரதமர் மோடி அவர்கள் வந்து அங்கே போறதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு சிறப்பான வரவேற்போ அல்லது ஒரு சரியான உபசரிப்போ நடக்கணுங்கிறதுக்காகவே இந்த பட்ஜெட்ல நீங்க ஹார்லி டேவிட்சனை பத்தி குறிப்பிட்டீங்க.
ஆமா,
அந்த மோட்டார் கம்பெனி அந்த வரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த இது வந்து ஏற்கனவே 1600 சிசிக்கும் அதிகமாக திறன் கொண்ட மோட்டார் பைக்குகளுக்கு 50% 30% அந்த பட்ஜெட்ல குறைச்சிருக்காங்க.
கரெக்ட்.
ஆல்ரெடி குறைச்சிட்டாங்க.
ஹாவி அப்ப நம்ம மெட்ராஸ்ல இனி ஹாவி டேவிட்சன் ஓடும் ஐயா. இது எல்லாரும் அமெரிக்கா பைக்ல போகணும்.
ஆக ஒரு ரமேஷ் சேதுராமன் சொன்னார், அதாவது நம்முடைய புல்லட் இருக்கு, இன்னைக்கு நிறைய பைக்கு இங்க வருது, ஆனா 50ல 30 குறைச்சாச்சு இன்னைக்கு.
ரைட் ரைட். ம்
ஒன்று போறதுக்கு முன்னாடியே பண்ணிட்டாங்க. இதை வந்து மோடி அவர்கள் போவதற்கு முன்பே நமது பட்ஜெட்டில் குறைக்கப்பட்டு விட்டது. அதே போல ஈத்தர்நெட் சுவிட்ச் வரி அங்கு நம்ம நிறைய இறக்குமதி பண்ணியிருக்கோம். நம்ம அங்கிருந்து அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி பண்ணது ஈத்தர்நெட் சுவிட்ச், அது வந்து பாத்தீங்கன்னா 20%லேருந்து 10% ஆக்கிட்டாங்க, அதையும் கொடுத்துட்டாங்க.
டிக்ளைன் எல்லாம் வீழ்ச்சி.
அதே மாதிரி கடந்த வருடத்துல 35 மில்லியன் அமெரிக்க டாலர் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு ஐட்டம் வந்து ஃபிஷ் ஹைசோசைட்னு ஒரு காம்பனண்ட், அது மீதான இறக்குமதி வரி 15லிருந்து 5% குறைக்கப்பட்டிருக்கிறது.
கரெக்ட், எல்லாமே குறைச்சிட்டாங்க.
5%, 15லேருந்து 5, 50% கூட இல்லை, அதுக்கு கீழே 3ல் 1 பங்காக குறைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அதான் அவங்க இன்னொன்று ஏற்றுமதி நம்ம அதிகமாக எடுக்கிறது, ஏற்றுமதி நம்ம இந்தியாவிலேருந்து போகிறதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட வேஸ்ட் அண்ட் ஸ்கிராப் எடுக்கிறாங்க இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகுது.
அதாவது அதுக்கு ஸ்கிராப்னா அயன் ஓர் மொத்தமா அப்படியே அனுப்பிடுறாங்க.
அந்த அந்த பர்டிகுலர் அதாவது அயன் ஓர் அது அயன் ஸ்கிராப்பாக தான் எடுக்கிறாங்க. அவங்க எடுக்கிறது ஸ்கிராப்னு தான் எடுக்கிறாங்க.
ரைட்டு, ஆ சரி, ரைட்டு.
அது வரி 5% தான் போட்டிருந்தாங்க, அதை 0% ஆகியிருக்காங்க. வித்தவுட் டேக்ஸ் அவங்க அங்கேருந்து எடுக்கிறாங்க. இதுதான் அமெரிக்காவுக்கு சலுகைகள் இந்தியா மோடி அவர்கள் செல்வதற்கு முன்பே கொடுக்கப்பட்டு விட்டது. ஆனாலும் அங்கிருந்து வரக்கூடிய அவர் ரெண்டே விஷயம் தான் நம்ம எதிர்பார்த்தது என்ன, இந்தியர்கள், அதாவது சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்கள் நாடு கடத்தப்பட வேண்டியவர்கள் தான், அதை வந்து மறுக்கப்படவில்லை, தலையிட முடியாது.
அதுல நம்ம உள்நாட்டு விவகாரத்தை தலையிட முடியாது.
ஆனால் அவர்களை மனிதாபிமான முறையில் நடத்திட வேண்டும்ங்கிறது தான் நம்முடைய கோரிக்கை.
ஆனா ஐயா பாலு சார், அங்கிருந்து 18 மணி நேரத்துக்கு இப்படி வரணும், அப்படிதானே?
அதை பற்றி பேசவே இல்லை. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு அந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் பொழுது மோடி அவர்கள் புறப்படுவதற்கு முன்பாகவே இன்னொரு 119 பேரை அவங்க டிபோர்ட் பண்ணிட்டாங்க.
டிபோர்ட் பண்றாங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா முதல்ல
நாளைக்கு காலையில வந்து இறங்கிடுறாங்க. ஒரு பிளைட் வந்துடுது, ஒரு விமானம் வந்துடுது.
அமிர்தசரில் அதுவும்
ஆக இந்த பேச்சுவார்த்தையை அவர்கள் இந்தியாவை ஒரு இந்தியாவையே ஒரு மதித்து அவர்கள் நடந்து கொண்டதாக எனக்கு தெரியல.
ரெண்டு
இரண்டாவது ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் பேசினாங்க,
சரி, இப்ப நம்ம இல்ல நீங்க சொல்லுங்க. இப்ப நம்ம உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். சரி, இப்படிலாம் நடக்குது சார், நாங்க பெரிய நாடு இல்லை, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னு ஏதாவது சொன்னாரா ஐயா?
இல்ல எதையுமே பேசலைங்க இவர். இன்னொன்னு, நீங்க காசா இந்த விவகாரம்லாம் பேசணும், நான் அமைதியின் பக்கம் இருக்கிறேன்னு சொன்னாரு.
ஐயா சொன்னார்.
ஆனா காசாவை நான் எடுத்துக்கொள்வேன்னு சொன்னது எந்த அமைதியின் பக்கம்?
அதுதான் கேட்கணுமாங்கிற.
அதை சொல்லியிருக்கணும்ல.
சரி, எல்லாரும்
ஆனா அதை பாராட்டினாரு மோடி அவர்கள். அந்த வார்த்தையில குறிப்பிட்டிருக்காரு, உக்ரைன் விஷயத்திலும் காசா விஷயத்திலும் அமெரிக்கா எடுத்துள்ள நடவடிக்கையை பாராட்டுகிறேன்னு சொல்லியிருக்காரு.
எப்படி
அதுவே தப்பு.
அப்ப இது
அப்படி என்றால் அமைதியின் பக்கம் நீங்க எங்க இருக்கீங்க?
பாலு சார், உக்ரைன் விஷயத்துல நான் அமைதியின் பக்கம் இருக்கிறேன், காசாவில் அவருடைய முடிவு சரியானதா?
அமைதி எப்படி அமைதியின் பக்கம்? ஆக
அதான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அதாவது அமெரிக்காவுடைய சட்டாம்பிள்ளைத்தனம் எங்க போயிருக்குன்னு சொன்னால், நான் புட்டினோடு பேசுவேன் அப்படின்னு சொல்றாரு.
சரி சரி.
ஆனால் அந்த உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாருன்னா, நீங்க போய் புட்டினை பார்ப்பதற்கு முன்னாலே எங்கிட்ட பேசி போங்க, அப்படி இல்லை என்று
ஓ
இன்னொன்று
சொன்னால் எங்களுக்கு உக்ரைனுக்கு விரோதமாக நீங்கள் பேசுவீர்கள் என்று சொல்றாரு. ஆனால் அதை மோடி அப்படி சொல்லலையே. மோடி என்ன சொல்றாரு, அவர் உலக சமாதானத்துக்காக அமெரிக்காவும் ட்ரம்பும் வேலை செய்யறாங்கன்னு எப்படி பாராட்டுறாரு.
சார், அவர் விஸ்வ குரு சார், சமாதானமா தான் பேசுவார் ஐயா. சொல்லுவார்.
இன்னொன்று அதாவது மும்பை தாக்குதலுக்கு உள்ளான அந்த மூளை ராணாவை டிபோர்ட் ஒப்படைக்கிறோம்னு சொல்றத பெரிய சாதனையை ஒப்புதல் கொடுத்துட்டோம்னு சொல்றாரு அவரு.
ஆமா, ராணா ஒப்படைக்கிறேன். அதற்கு முதல்
அதை பெற்றதே பெரிய சாதனைன்னு சொல்றாங்க. ஆனா இது வந்து 2011 டிசம்பர்ல அவர் மீது NIA குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யுது. 2011 ஜூன்ல UPA அரசு ராணாவை நாடு கடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை அபிஷியலா வச்சுட்டாங்க. அதாவது 1997 இந்தியா அமெரிக்கா கைதிகள் பரிவர்த்தனை சட்டத்தின்படி எங்களிடம் ஒப்படையுங்கள், ராணாவை ஒப்படையுங்கள் இந்த UPA அரசாங்கம் கொடுத்துட்டாங்க.
சரி சரி
அங்கு கோர்ட்ல இப்ப ஜனவரி 25 US உச்சநீதிமன்றம் அதற்கு ஒப்புதல் கொடுத்து விட்டுச்சு. அவரை வந்து டிபோர்ட் பண்றதுக்கு ஒப்புதல் கொடுத்து விட்டது. அவரை இங்க ஒப்படைக்கிறதுக்கு இந்தியாவிற்கு அனுப்புவதற்கு ஒப்புதல் தந்து விட்டது.
அமெரிக்காவிலிருந்து இந்தியாவில் அனுப்புறேன்.
ஆனால் இப்போது ஏதோ பேச்சுவார்த்தையில் இவர்கள் பேசி அது ஒப்புதல் பெற்றதாக இவர்கள் கணக்காட்டுறாங்க. இவர் போய் சாதித்தது எதுவுமே இல்லை என்பதுதான் உண்மை.
பேசுவோம். கடைசியா ஒரு நிமிஷம் தரேன்,
என்னன்னா ஒரே ஒரு விஷயம், ஒன்று ரெண்டு விஷயம். அவர் வியாபாரத்தை சம்பந்தமா பேசினப்ப எலான் மஸ்க் வந்து அவருடைய வரியை குறைத்தால் இங்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை இந்தியாவில் இறக்குமதி பண்ணலாம்னு அவர் ட்ரம்ப் ரெக்கமெண்ட் பண்றாரு.
ஒரு நிமிஷம்.
ஆனா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை நம்ம வாங்கலாம். இங்கு இன்னைக்கு இங்கு மேக் இன் இந்தியான்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற நீங்க இங்கு உற்பத்தி ஆலையை நீங்க துவக்கிறதுக்குன்னு வலியுறுத்துனீங்களான்னு கேள்வி இருக்கு. அதே மாதிரி சொல்றீங்க, இவர் மேக் இன் இந்தியா என்ன பண்றீங்க?
உங்க தலைவர் மேக் இன் இந்தியாங்கும் போது இங்க ரொம்ப டிஃபரெண்டா இருக்குங்கிற
எல்லா இடத்துல இருந்து வாங்கி அசம்பிள் பண்றீங்க, அதே தானே இன்னைக்கு எல்லாம் பண்ண போறீங்க. நீங்க ஹார்லி டேவிட்சன்னா நான் எல்லாமே வந்து இவங்க மேக் இன் இந்தியா என்று சொல்லிக்கொண்டு,
ஆமாங்க, இன்னைக்கு காப்பர் தேவை அதிகமா இருக்கு. நம்ம தான் எல்லா அந்த உலைகளை மூடுறோம்.
என்ன சொல்றாரு?
காப்பர் தேவை அதிகமா இருக்கு.
மேக் இன் இந்தியா என்று சொல்லிக்கொண்டு பெரும்பான்மையான 90% இல்ல 90% மேல
அதே மாதிரி இன்னைக்கு வந்து பேட்டரி ப்ரொடக்ஷன் இந்தியால இல்ல பெருமளவுல. அதுக்கு தேவையான எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளுக்கு அதெல்லாம் கட்டமைப்பதற்கான நேரம் தேவைப்படுங்க.
நேரம் இல்ல.
நேரம் தேவை
நீங்க நேரம் இல்ல, நீங்க என்ன 10 வருஷத்துக்கு மேல நேரம் என்ன? Make in India, made in இந்தியான்னு பெயர்கள் மட்டும்தான் இவங்க வைக்கிறாங்களே தவிர மற்றதெல்லாம் வெளிநாடுகளிலிருந்து அப்படியே இறக்குமதி செய்து அசம்பிள் செய்யறத மேக் இன் இந்தியான்னு சொல்றாங்க.
சார். இப்ப மேக் இன் இந்தியா மட்டும்
அதே மாதிரி
காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஏன் சார் அதை முன்னாடியே பண்ணி வைக்கல?
இல்ல, make in India great again.
ஆமா, அதை திருப்பி சொல்றாங்க, அவ்வளவுதான்.
என்ன ராமகிருஷ்ணன் சார், இப்போ மறுபடியும் ஒரு புது ஸ்லோகம் வந்திருக்கு.
அது நீங்க இந்திய இல்ல, இன்னொரு விஷயங்க, நீங்க ராஜ்ய உறவுகளை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு பிரதமரும் அதிபரும் சந்திக்கிறப்ப வேற ஒன்றுமே நம்ம எதிர்பார்க்கல. ஒரு இந்தியர்களை மனிதாபிமானம் பற்றி நடத்தினீங்களே, அதை பத்தி பேசுனீங்களா?
சரி
அல்லது ஃபர்தரா இன்னும் 18,000 பேரை டிபோர்ட் பண்ண போறேன்னு சொல்றீங்களே, அவங்களுக்கு நாங்க விமானம் அனுப்புறோம்னு சொன்னீங்களா?
சரி சரி
நீங்க இன்னும் இல்ல, காலநிலை மாற்றம் பத்தி உலகம் ஃபுல்லா பேசிக்கிட்டு இருக்கோம், அதுல இருந்து வெளியில வந்துட்டாங்க.
சரி, அதுல இருந்து அவரே வெளியே வந்துட்டாரா சார்?
அதை பத்தி பேசணும் இல்லைங்க.
அது நான் பேசணும்.
ஆமா, காலநிலை மாற்றத்தை பத்தி உலகம் ஃபுல்லா ஊர் ஃபுல்லா பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
ரைட், அக்ரிமெண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டாரு, ஹூல இருந்து க்ளோஸ் பண்ணிட்டாரு, எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாரு.
ஏன் க்ளோஸ் பண்றாரு? அதை பேசணும்ல நீங்க, அதை பேசணும்ல. அதனால என்ன பாதிப்பு ஏற்படும்ன்றதை நீங்க பேசணும்ல. நீங்க ரெக்வஸ்டா அதை வைக்கணும்ல.
இப்ப நம்ம கரெக்ட் கரெக்ட், நிச்சயமா நிச்சயமா.
நான் சொல்றது காலநிலை மாற்றம் சம்பந்தமா இன்னைக்கு உலகமே பேசிக் கொண்டிருக்கிறப்ப அமெரிக்கா அதுல முன்னெடுப்பை செய்யணும்ன்றதையாவது செய்யணும்ல.
அதெல்லாம் 10 நாட்கள்ல பேசுவாங்க சார். ஒரே ட்ரிப்ல எல்லாத்தையும் பண்ணா எப்படி சார்?
கடைசியா ஒரே ஒரு இது H1B விசாங்க, அதுல போன இளைஞர்கள் அங்க இன்னைக்கு பல பாதிப்புகளை சந்திக்கிறாங்க.
சரி, முடிஞ்சுது, நேரம் முடிஞ்சுது. ஆ
அங்க அதன் மீது அவர்கள் மீது தாக்குதல் நடத்துறப்ப என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கால என்ன சொல்றாங்கன்னா, இந்திய இளைஞர்கள் தான் அந்த தாக்குதலுக்கு காரணம்னு அங்க சொல்லியிருக்கான்.
சரி சரி சரி,
அதை நீங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணுமா வேண்டாமா?
நன்றி நன்றி.